வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பிரதானுக்கு நாவடக்கம் வேண்டும் அப்படின்னு முதல்வர் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அதற்கு காரணங்கள் என்ன? அதாவது சூப்பர் முதல்வர்னு ஒருத்தர் வந்து தடுக்கிறார் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி பிரதான் வந்து நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார். அதுக்கு தான் வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறார் முதல்வர். பட்ஜெட்ல ஒதுக்கிய நிதியே வரவில்லையே ஏன் அப்படிங்கிறதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. பட்ஜெட்ல ஒதுக்கிய நிதியே தராத நீங்க இதை பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதியே கிடையாது அப்படிங்கிறது தான். அதாவது இங்க ஏதோ மன்னராட்சி நடப்பது போலவும் நீங்கள் மன்னர் போலவும் பாவித்து கொண்டு உங்க இஷ்டத்துக்கு பேசுவது அப்படிங்கிறது வந்து சரியான முறையாக இருக்காது. இது ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லி முதல்வர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை ட்விட்டர்ல பதிவு செஞ்சிருக்கார். அது ஆங்கிலத்திலும் தமிழிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். ஸோ பிரதான் ஏன் என்ன பேசினார், எதனால தமிழக முதல்வர் வந்து இவ்வளவு பெரிய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதை நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ பிரதானுக்கு நாவடக்கம் வேண்டும் அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன, பிரதான் வந்து என்ன பேசினார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். தேசிய கல்விக் கொள்கையையும் மும்மொழி கொள்கையையும் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய 2132 கோடி அதை தரமாட்டோம் அப்படின்னா இப்போ 4000 கோடிக்கு மேல வந்துருச்சு. ஏன்னா போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும். பட் அந்த 5000 கோடி நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மும்மொழி கொள்கையையோ அல்லது தேசிய கல்விக் கொள்கையோ ஏற்றுக்கொள்ள மாட்டோம் எங்கள் ஆட்சி இருக்கும் வரை அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவித்திருந்தார் முதல்வர். அதே போல நாடாளுமன்றத்திலும் அந்த கண்டனங்கள் பதிவு செய்யப்பட்டது அப்படிங்கிறதான். அதுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டது. தர்மேந்திர பிரதான் வந்து அவ்வளவு பெரிய எதிர்ப்பையும் கோபத்தையும் அங்கே வந்து பதிவு செய்கிறார். அதாவது புதிய கல்விக் கொள்கையில என்ன சொல்லப்படுகிறது என்றால், மூன்றாவது ஒரு மொழியை கற்க வேண்டும், அது எந்த மொழியாக வேண்டுமானாலும் இருக்கலாம்னு இப்ப சொல்றவங்க நாளைக்கு அதை ஹிந்தியாக மாற்றுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது அங்க பிரச்சனையே. அதாவதுங்க, இருமொழி கல்விக் கொள்கையில நம்ம வந்து மிகப்பெரிய அளவுல முன்னேறி இருக்கிறோம். வட இந்திய மாநிலங்களை ஒப்பிடும் போது நம்ம வந்து கல்வியில எங்கேயோ இருக்கோம். 56% மேல் கல்வி படிக்கிறவங்க இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. பட் ஆனா India வில் வந்து இன்னும் 35% 40% ஓவரால். ஆனா தமிழ்நாட்டுல வந்து நம்ம 55-60% வரைக்கும் போயிருக்கோம். கேரளாவும் நம்மளும் ஈக்குவலா இருக்கும். Karnataka ல கொஞ்சம் பரவாயில்ல, ஆந்திராலையும் பரவாயில்ல. பட் வட இந்திய மாநிலங்கள்ல எக்ஸப்ட் Maharashtra பாத்தீங்கன்னா மிக மோசமான ஒரு கல்வி சூழல் தான் நிலவுகிறது. அவர்கள் தமிழ்நாட்டு கல்வியை வந்து ஏளனம் பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது குறை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதாவது நம்ம தமிழக கவர்னர் இருக்க, தமிழ்நாடு கவர்னர் RN Ravi அவர்களே பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க கல்வி திட்டங்கள் வந்து மோசமாக இருக்கின்றன, மாணவர்களை இவர்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறார். நான் என்ன சொல்றேங்க, உத்தரப்பிரதேசத்திலயோ பீகார்லயோ இவர் போய் பார்த்திருக்காரா? அங்க இருக்கிற பள்ளிக்கூடங்கள் ஒரு 10 பள்ளிக்கூடங்களை விசிட் பண்ணட்டுங்க. ரேண்டமா பள்ளிக்கூடங்களை விசிட் பண்ணுங்க, பீகார்லயும் உத்தரப்பிரதேசத்துலயும். அப்படியே தமிழ்நாட்டுக்கு வாங்க, ரேண்டமா ஒரு 10 பள்ளிக்கூடங்களை விசிட் பண்ணுங்க. இரண்டுக்கும் உள்ள விஷயங்களை ரிப்போர்ட் பண்ண சொல்லுங்க. நான் சேலஞ்ச் பண்றேன், ஏன்னா நாங்க நிறைய பள்ளிகளுக்கு போயிருக்கோம், அதனால சொல்றேன். பள்ளிகளுக்கு போக சொல்லுங்க. ஏன்னா நம்ம நிறைய சமூக செயற்பாட்டாளர்கள் வந்து இங்க நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் இப்ப சென்னை மட்டும் இல்லைங்க, ஓவரால் ஆல் ஓவர் தமிழ்நாடே நான் சொல்றேன். நீங்க எங்க வேணா போய் பாருங்க. அதாவது நம்மிடம் இருக்கின்ற ஒரு 100 பள்ளிகள்ல ஒரு 15-20% பள்ளிகள் கொஞ்சம் மோசமாகவோ அல்லது அதோட மோசமாகவோ இருக்கலாங்க. பட் முக்கால்வாசி பள்ளிக்கூடங்கள் மிக திறம் வாய்ந்த ஆசிரியர்களாக நடத்தப்படுகிறது. பள்ளி கட்டிடங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்டி வச்சிருக்காங்க. ஆனால் வட மாநிலங்கள் அப்படி இல்லைங்க, அப்படி கிடையாது. நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல் நடக்கும்போது நம்ம அதை எவ்வாறு எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது தான் பார்க்கணும். நான் தர்மேந்திர பிரதான் வந்து இவ்வளவு வாழ்க்கையே பேசுறாரு இல்லையா, அங்கு பள்ளிக்கூடத்தின் தரம் என்ன? பீகார்லயும் உத்தரப்பிரதேசத்துலயும் வேற எந்த மாநிலத்தை கூட எடுக்க வேண்டாம், பீகார் உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கோங்க. மற்ற தமிழ்நாட்டுல எப்படி இருக்குங்கிறத நீங்க டேலி பண்ணுங்க. அதற்கு பிறகு நீங்க உங்க சூழலை சொல்லுங்களேன். தமிழ்நாட்டுல தனியார் பள்ளிகள் அதிகம், ஆமா, அதற்கு இணையாக அரசு பள்ளிகளும் இருக்கின்றன. ஆனா அரசு பள்ளிகள்ல இன்னைக்கு ஏகப்பட்ட முன்னேற்றங்கள், அதுவும் நீங்க இந்த 4 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட முன்னேற்றங்கள் நடந்திருக்கிறது. கல்விக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு 45,000 கோடி 50,000 கோடி பட்ஜெட்ல ஒதுக்குறாங்க. ஸோ அது நடந்து கொண்டும் இருக்கிறதுங்க. ஸோ அதை தாண்டி நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? உங்கள்கிட்ட இருந்து வர வேண்டிய நிதி சரியாக வரவில்லையேன்னு கேட்டா, நீங்க ஹிந்தியை கத்துக்கோங்க அப்பதான் கொடுப்போம், மூன்றாவது மொழியை கத்துக்கோங்க அப்பதான் கொடுப்போம்னா அது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றதுதான் தமிழ்நாட்டோட கடமை. நான் என்ன சொல்றேன், நீங்க எப்படி வேணா செய்யுங்க, நான் அதை வேணாம்னு சொல்ல, ஆனா தமிழ்நாட்டு கல்வியில் தலையிடாதீர்கள் அப்படிங்கிறது தான். சிபி ராதாகிருஷ்ணன் Maharashtra முதல்வராக, சாரி Maharashtra கவர்னராக இருக்கிறார். அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு, என்னன்னா கல்வியை நீங்கள் மாணவர்களிடம் விட்டு விடுங்கள் அப்படின்னு. நாங்களும் அதாங்க சொல்றோம், மாணவர்களிடம் விட்டுருங்க, நீங்க ஏங்க பண்றீங்க? ஒண்ணுல 2 மொழி கற்றுக்கொள்வதற்கே மக்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நீ இன்னொரு மொழியை புகுத்திட்டு திருப்பி அறிவியல், கணிதம், சமூக அறிவியல்னு நீங்க கொண்டு போனீங்க அப்படின்னா அது வேற மாதிரி மக்களை ப்ரெஷர் பண்ற மாதிரி இருக்கும். அதை தவிர்த்து இப்ப ஹிந்தி பிரச்சார சபால ஹிந்தி தேவையானவங்க படிச்சுக்கிறாங்க, அதை யாரும் டிஸ்டர்ப் பண்ணல. ஹிந்தியே இங்க தமிழ்நாட்டுல படிக்கவே கூடாதுன்னு ஏதாவது எழுதி கொடுத்துருக்காங்களா? கிடையவே கிடையாது. ஹிந்தி பிரச்சார சபால படிக்கிறாங்க. அதே போல தமிழுக்கு தமிழ் பிரச்சார சபா நீங்க ஏன் ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் தினமலர்ல கேட்டிருந்தார். அது கூட ஒரு தகுதி இல்லாத வார்த்தைகளை போட்டு அந்த இதை போட்டிருந்தாங்க. நான் என்ன சொல்றேன், அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் கண்டிப்பாக அதை செய்ய நாம் தயாராக இருக்கிறோம். தமிழ் கற்றுக்கொள்வதற்கு இப்ப Rajastan ல பாத்தீங்கன்னா, Rajastan ல இருக்கு Gujarat ல இருக்கு, ஏன் இதுல இருக்கு. தமிழ் சொல்லி கொடுக்கின்ற ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க, இல்லாமல்லாம் கிடையாதுங்க. பட் அதை சரியாக செய்கிறோமா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். தமிழை கற்றுக்கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள் என்றால் கண்டிப்பா தமிழ் மக்கள் வந்து அதுக்கு தயாராக இருக்காங்க. நீங்க எங்க வரணும்னு சொல்லுங்க, நாங்க வந்து சொல்லி தரோம். அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் வட இந்திய மாநிலங்கள்ல இருக்கிற சூழல் என்ன தெரியுமா? ஒரு மொழி கொள்கை தான் இருக்கு. ஹிந்தியை மட்டுமே அங்க படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க 9வது 10வது வந்தீங்கன்னா தான் ஆங்கிலம்ங்க. அது வரைக்கும் அவங்க ஹிந்தியை தவிர வேற எதுவும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை. டாக்டருக்கு படிச்சிருப்பான், அவனுக்கு சரியா ஆங்கிலம் பேச தெரியாது. அப்படிதான் இருக்கு சூழல். நீங்க அங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும். நீங்க போய் அவங்கள்ட்ட ஆங்கிலத்துல ஏதாவது கேட்டீங்கன்னா பதில் சொல்ல தெரியல, படிச்சவங்களுக்கே தெரியல. அந்த மாதிரி ஒரு சூழல் தான் அங்க இருக்குங்க. அதாவது நீங்க ஆங்கிலம் கற்றவர்கள் அல்லது ஆங்கிலம் எழுத படிக்க தெரிந்தவர்கள் அப்படிங்கிறவங்க அங்க வந்து ஒரு 10-15% தான் இருப்பாங்க. நீங்க வட மாநிலங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா. இங்க தமிழ்நாட்டில் நம்ம 55-60% இருக்கும் குறைஞ்சபட்சம் எழுத படிக்க தெரிஞ்சவங்க. நல்ல இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கும் 25-30% இருக்கும் அங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். பட் அங்க அப்படி இல்லை, சூழல் வந்து மாறிக்கொண்டிருக்கிறது. இதை புரிஞ்சுக்கணும் நீங்க. ஸோ தர்மேந்திர பிரதான் வந்து இங்கே சூப்பர் முதல்வர் ஒருத்தர் இருக்காரு, அவரு வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு. ஏங்க, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் யாரு? கலைஞரோட பையன். கலைஞர் என்ன உறுதி பூண்டாரோ இருமொழி கொள்கையில அதே உறுதியை அவரும் பெற்றிருக்கிறார். கலைஞர் அண்ணாவிடம் கற்றுக்கொண்டது, அண்ணா பெரியாரிடம் கற்றுக்கொண்டது. ஸோ இதைத்தான் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு சூப்பர் முதல்வர்னு ஒருத்தர் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதற்கு தான் நாவடக்கம் வேண்டும் என்று பிரதானை எச்சரித்திருக்கிறார். நீங்க என்ன மன்னராட்சியை நடத்துறீங்க உங்க இஷ்டத்துக்கு பண்றதுக்கு? அதாவதுங்க, India என்பது பன்மொழி கொண்ட நாடு, பல மக்களுடைய நாகரிகங்களை கொண்ட நாடு. இந்த பன்முகத்தன்மையை நாம் அப்படியே பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சுதந்திரம் கிடைத்த போது நாம் பேசிக்கொண்ட ஒரு விஷயம், ஒப்பந்தம். அதை வந்து அம்பேத்கர் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் தாண்டி நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? ஸோ இந்தியை புகுத்தி என்ன சாதிக்க போறீங்க? ஸோ இந்தியை புகுத்தி தமிழை கெடுக்க வேண்டும் அப்படிங்கிறதா. இப்ப குஜராத்தி வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறது. ராஜஸ்தானி மொழி அவுட்டு, அங்க அந்த போஜ்பூரி இந்த லாங்குவேஜ் அந்த லாங்குவேஜ் எல்லாம் அவுட்டுங்க. அதே போல இதுல உத்தரப்பிரதேசத்துல என்ன லாங்குவேஜ் பேசணும்னு மக்களுக்கே தெரியாது, எல்லாம் ஹிந்தி பேசிட்டு இருக்கான். பீகார் அதோட மோசம். ஸோ இப்படிதான் இங்க வட இந்திய சூழல்கள் இருக்கிறது. Maharashtra ல இன்னைக்கு மராத்தி மொழி பேச வேண்டும் ஒரு அமைச்சர் பேசியிருக்காரு. இங்க வந்து ஹிந்தி தான், ஹிந்தி தவிர மராத்தில அங்க கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பாஜக அமைச்சர் பேசியிருக்கிறார். அதற்கு அந்த முதல்வர் பேசியிருக்கார், இல்லைங்க மராத்தியை தான் நாங்கள் முன்னிறுத்துவோம், மராத்தியை எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும்னு பேசியிருக்காரு. ஸோ இப்படி எல்லா மாநில மொழிகளுக்கும் ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணியிருக்காரு தமிழ்நாட்டு முதல்வர். நம்ம அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். அதாவதுங்க, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்கின்ற மொழியை பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமை. அப்படின்னா இங்க இருக்கிற எல்லா மாநிலங்களோட 18 மொழியை, 24 மொழியை, எல்லா மொழியையும் அரசுடைமையாக்குங்க, அரசு மொழியாக்குங்க. நீங்க வந்து அதை இல்லாமலே அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்காமலே நீங்க வந்து சும்மா ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம்னு பண்ணாதீங்க. ஸோ இதைத்தான் நாங்கள் தவறு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ஹிந்தியை எதிர்க்கவில்லை, ஹிந்தி திணிப்பதைத்தான் எதிர்க்கிறோம் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் பதிவு செய்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. ஸோ அதை புரிந்து கொள்வோர் சரியாக வந்து புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இங்க அண்ணாமலை என்ன பண்றாருன்னா, மாணவர்களுக்கு பிஸ்கட் கொடுத்து சாக்லேட் கொடுத்து கையெழுத்து வாங்குறாங்க. அதை வாங்குறதுனால என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? அப்படி ஒரு ஃபோர்ஸ். நான் வந்து ஒரு பல்லாவரம் எம்எல்ஏ பார்க்கறத ஒரு தடவை போயிருந்தேன் ஒரு 4 நாள் முன்னாடி. போனீங்கன்னா, சார் கையெழுத்து போடுங்க சார் ஒருத்தர் வந்து கெஞ்சினார். என்னன்னு பார்த்தா மும்மொழி கொள்கைக்கு. நான் அப்படியே பார்த்துட்டு போயிட்டேன். அவர் அதுக்கு மேல என்ன கேட்கல, ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன், இவனுக்கு வேலைக்கு ஆகாது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி எல்லோரையும் வற்புறுத்தி கையெழுத்து வாங்குறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ இதையெல்லாம் எதிர்த்து நாம் கடமையாற்ற வேண்டியிருக்கிறது. தமிழை பாதுகாக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இன்னொரு மொழியை இங்கே அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன் நண்பர்களே. Thank you and bye to.